Sri Kuberan YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பொதுவாக சுபக்கிரகங்கள் வக்ரமாவது அவ்வளவு சாத்தியமான விஷயங்கள் அல்ல. இருப்பினும் இந்த கால சூழ்நிலைகளில் கிரகங்களின் சஞ்சாரங்கள் பலருக்கு பலவிதமான தன்மைகளை கொடுத்து விடுகின்றன. இதில் தற்பொழுது 4/9/2023 முதல் 31/12/2023 வரை குரு பகவான் வக்ரகதியில் மேஷ ராசியில் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் ராகு பயிற்சியை பெறுவார். இருந்தாலும் குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிற சனி பகவானின் பார்வையும் பெறுவதால் 12 ராசிகளுக்கும் எது போன்ற நிகழ்வுகளை நடக்கும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் முழுமையாக காணலாம். ஏன்னா ரெண்டு குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு பூர்வ புண்ணிய காரகன், சனி இந்த ஜென்ம கர்ம காரகன். எதை செய்தாய் என்று சொல்பவன் குரு பகவான், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்பவன் சனி பகவான். எதை செய்தாயோ அது நம் கையில் இல்லை, அது நடந்து முடிந்த கதை, அதை நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இனி நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எதை செய்தால் நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை எடுத்து உரைப்பது சனி பகவானின் கையில் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டு கிரகங்களின் வக்ரத்தன்மைக்கு ஏற்ப 12 ராசிகளுக்கும் எது போன்ற விளைவுகள் நடக்கும் என்பதை நாம் வரக்கூடிய பதிவுகளில் காண்போம். மீனராசி நேயர்களே, கொஞ்சம் திகட்டலான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு பக்கம் ராகு, ஒரு பக்கம் சனி. ராசிக்கு இருவருமும் பாப கிரகங்கள். இதைத்தான் பாபகத்திரி யோகம் என்று சொல்வது உண்டு. சற்று சிரமமான காலகட்டத்தை தான் மீனராசிக்காரர்கள் தற்பொழுது சந்தித்து கொண்டு இருப்பார்கள். ஏதோ ஒரு உளைச்சல், ஏதோ ஒரு மனசில் ஒரு திகட்டல் இருந்துக்கிட்டே இருக்கும் எங்களுக்கு. போதா குறைக்கு ஏழரை நாட்டு சனியின் வர தாக்கம், இன்னொரு பக்கம் ராகு உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் என்றால் ராசியாதிபதி குரு வக்ரகதியில் அதில் தனஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். பொருளாதார பின்னடைவு கண்டிப்பாக நடந்து கொண்டு இருக்கும். அதுவும் அந்த குரு வக்ரகதியில் வேறு இயங்குவது சற்று மீனராசிக்காரர்களுக்கு பின்னடைவு தான் என்று தான் சொல்ல வேண்டும்.
ராசியாதிபதியே தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பொதுவாகவே காரகோ பாவநாஸ்தி என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு காரகன் அந்த பாவத்தில் அமர்ந்தால் அந்த காரகத்தை நாசம் செய்துவிடும். ஆனால் இங்கு என்ன அப்படின்னு சொன்னால் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது என்பது காரகோ பாவனாஸ்தின்னு சொன்னால் அவர் வக்ரகதியில் இருப்பதில் சற்று ஆறுதலான ஒரு விஷயம்தான். இதில் எதிர்மறை வினைகளை செய்யக்கூடிய, வக்ரம் என்றால் என்ன? எதிர்மறை வினைகளை செய்யக்கூடியது. காசு தரமாட்டேன்னு சொல்கிறவன் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். ஆனால் தருவானான்னா தரவும் மாட்டான். இது ஒரு இடைஞ்சல் தானே. ஆசை காட்டிட்டு இன்னைக்கு தர்றேன் நாளைக்கு தர்றேன்னு ஒரு இழுபறி கேஸில் இருக்கும்போது ஒரு எரிச்சல், டெய்லி காலையில் ஒரு ஆசையோடு ஏக்கத்தோடு எந்திரிப்பீங்க, சாயந்தரம் ஆச்சுன்னா அது ஒன்றும் இல்லைன்னு போகும்போது இந்த எரிச்சல் கோபம் வரும். இது டெய்லி நடக்கும். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு சற்று எச்சரிக்கையான ஒரு காலகட்டம் என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். அப்பொழுது ராசியில் ராகு வேறு சஞ்சரிக்க போகிறார். அது நம்ம அப்புறம் பார்க்கணும், ஜென்ம ராகு என்ன செய்வார் என்று. அப்போ குரு பகவான் தனக்காரகன் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போ ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் வக்ரகதியில் பார்ப்பது என்று சொல்லப்போனால் உடல்நிலையில் ஆரோக்கியத்திற்கு சற்று முக்கியத்துவம் கொடுங்கள். ஒன்று. இன்னொன்று, ஒன்று உடல் நோய் இருக்கணும், இல்லைன்னா மனநோய் இருக்கணும். அப்போ மனதால் ஒரு துன்பப்படக்கூடிய ஒரு தன்மை, ஆனால் என்னையா வாழ்க்கைன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு தன்மையில் அது கொண்டு போயிட்டுருக்கும் உங்களை வந்து. அதாவது மனசில் நிம்மதியற்ற தன்மைன்னு நம்ம சொல்லலாம் இந்த விஷயத்தை. அது இல்லைன்னா உடம்பை பாதிக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பு. வயசானவங்களாம் சுகர் பாதிப்பு அதிகமாக வரலாம். இல்லைன்னா இந்த வயசான காலத்துலேயும் உழைக்க வேண்டி இருக்கேங்கிற ஒரு எண்ணத்தையும் உருவாக்கி கொடுக்கலாம். அதே சமயத்தில் ரெண்டில் ராகு இருப்பது என்பது உங்களுக்கு பேசும்போது உங்கள் பேச்சு எதிராளிக்கு ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். நீங்கள் நல்லது தான் பேசுவீங்க, நல்லது தான் சொல்லுவீங்க. ஆனால் எதிராளிக்கு அது வந்து நல்லதாக படாது. இவருக்கு என்ன வேண்டி கிடக்குதுன்னு நம்ம மேலேயே கோவப்படும். நல்ல நண்பர்கள் தான், பேசாமல் இருக்க மாட்டியா, அவன் வேலையை பாட்டு இல்லையா, ஏதோ ஒரு நண்பன்னு பார்த்தா நீ அளவுக்கு மீறி உரிமை எடுத்துக்கிறியம்மா, நாம நல்லது சொல்லியிருப்போம். அவன் வீட்டில் போய் யோசிச்சா அவனே யோசிச்சு வச்சு அவன் நல்லதானே சொன்னாராம், ஏன் கோவப்பட்டான்னு நினைப்பான். ஆனால் கோவப்பட வைத்து விடும் உங்களுடைய வார்த்தைகள், பேசும் விதம் துணி மாறிவிடும்.
அதில் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்ல, உங்கள் அஷ்டமஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது ஆயுளை விருத்தி செய்யும். ஆனால் அதே சமயத்தில் ஏன் வாழ்கிறோம் என்ற எண்ணத்தையும் அல்லவா அது உருவாக்கிவிடும். என்னையா வாழ்க்கை, யார் யாரையோ கொண்டு போகிற ஆண்டவன், நமக்கு வயசாகி போச்சு, நம்மளை கொண்டு போக மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்க தோணும். இளைஞர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் ஒரு பின்னடைவு வருகிறது. எப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுறது அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து அது உருவாக்கி கொடுத்துரும். அப்போ அந்த எட்டாம் இடம் என்பது எட்டாம் இடம் மனை பொருளை உணர்தல். ஆனால் எல்லா விஷயத்தையும் உங்கள் அனுபவம் உங்களுக்கு உணர்த்தும், ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்த முடியாது. அப்போது ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் நமக்கு தெரியுது, ஆனால் அந்த சொல்யூஷனை நாம் செயல்படுத்த முடியவில்லை. அது எவ்வளோ பெரிய ஒரு துர்பாக்கியம் பார்த்துக்கோங்க. நம்ம ஒன்றுமே தெரியாத சரி, நமக்கு தான் தெரியாதுன்னு விட்டுறலாம். நமக்கு தெரியும், ஆனால் செயல்படுத்த முடியல. காரணம், நம்ம பேச்சை யாரும் கேட்கறது இல்லை. அதுதானே எங்கள் பிரச்சனை. அப்போ நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளேயும் புழுங்கிக்கிட்டு இருப்போம் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு, அடைச்சி என்னெல்லாம் இதெல்லாம் ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கலான்னாலும் முடிச்சுக்கிறதுக்கு தைரியம் வராது. அது அந்த மாதிரி ஒரு தன்மையை அந்த குரு வக்ரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தந்து விடுவாங்க. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே குரு தான். ஆனால் அதே சமயத்தில் சிலருக்கு வெளிநாடு செல்வதற்குண்டான யோகமும் கிடைக்கும். அந்த வெளிநாடு செல்வதற்குண்டான யோகம் கிடைத்தால் அங்கேயும் போய் அவங்க வந்து, அதாவது உங்களுக்கு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கணும். அதுக்கு இந்த நாட்டில் இருந்தானே வெளிநாட்டில் இருந்தானே எல்லா நாட்டிலையும் இருந்தாலும் என்ன, நிம்மதினு ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் எங்கே இருந்தாலுமே அது பிரச்சனை பிரச்சனை தானே. அதை நாம் வந்து சற்று யோசிக்கணும் நம்ம வந்து. அப்போ போதா குறைக்கு உங்கள் குருவை சனியோடு வக்ர சனியோடு பார்வை வேறு இருக்கிறது. அப்போ ரெண்டு கிரகங்கள், பூர்வீக கர்மக்காரகன், இந்த ஜென்ம கர்மக்காரகன், ரெண்டு பேருமே வக்ரம் பெற்று தெரிஞ்சான்னா மனசு எங்கதாயா போவான்? அடச்சி அப்படின்னு ஒரு எரிச்சல் வந்துடும் இல்லையா? அந்த தன்மையில் தான் மீனராசிக்காரர்கள் சஞ்சரித்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சில தினங்களுக்கு சஞ்சரித்து கொண்டு இருப்பார்கள். அதாவது 31/12/2023 வரையுமே இந்த நிலைமை கொஞ்சம் நீடிக்கும். ராகு உங்கள் ராசிக்கு வந்த பிறகு அந்த எண்ணம் அதிகரிக்கும். காரணம் ஏன் கேட்டால், ராகு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட கிரகம். அப்போ நரம்புல வயசானவங்களாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. சற்று அமைதி காப்பது நல்லது. முடிந்தால் செய்யணும், முடியலையா ஒதுங்கி நிற்கணும். அறிவுரை யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
நமக்கு அனுபவம்னு சொல்லி அறிவுரை கொடுப்போம், அவன் கேட்கவே மாட்டான். வயசாகி போச்சுனாலே இதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய தொல்லையா, யாரை பார்த்தாலும் அட்வைஸ் பண்ண துவங்கிடுவாங்க அப்படின்னு எதிராளி நம்மளை பார்த்து எரிச்சல் படும்படியான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுத்துரும். இப்போ இதே குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை வந்து அவர் பார்க்குறார். வருமானத்தை சொல்லக்கூடிய இடம்னு நாம் சொல்லலாம். வந்து அந்த 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பது என்றால் ஏதாவது வேலை செய்து பிழைக்க ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு உங்களை தள்ளி விடுவார். வயசு என்ன வயசு, என்ன வயசான உழைச்சா தான் உனக்கு சாப்பாடு, கடைசி வரைக்கும் நீ உழைச்சிக்கிட்டே இரு. சரி, கடைசி வரைக்கும் உழைக்கலாம், அதுக்கு தகுந்த ஆரோக்கியம் நமக்கு வேணும் இல்லையா? ஏன்னா அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது ஆரோக்கியத்தின் தொய்வு ஏற்படும். அந்த இளைஞர்களுக்காக இருந்தால் சிலருக்கு ஏதாவது அடிபடுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. வண்டிகளில் வேகமாக செல்வதை மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக குறைத்து கொள்ள வேண்டும். எந்த இப்படி போய் நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவேன்னு. நேற்றுலாம் நான் வண்டியில் வரும்போது பார்த்தேன், மழை பெய்யுது, பைக்காரன் இப்படி காருக்கும் பைக்கும் மத்தியில் மத்தியில் பாம்பு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு போகிறான். கஷ்டமாக இருந்தது. வயசு பசங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, கொஞ்சம் வண்டி ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா ஏதாவது பஸ்ஸு கடியில் போயிடணும், லாரி கடியில் போயிடணும், யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க இந்த இளைஞர்கள். கஷ்டமாக இருக்குது. வாழ வேண்டிய வயசுல இப்படி ஏன் ஆபத்தை தேடிக்கிறாங்கன்னு தெரியல. அப்படி போய் என்ன சாதிக்க போகிறீங்க? வேகமாக போய் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் கிளம்புங்க, என்ன குறைஞ்சிட போகுது? பைக்குக்குன்னு இடது பக்கம் இடது விட்டுருக்கான் வண்டியில், ரிலாக்ஸாக போயிட்டே இருக்க வேண்டியதானே. ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனதை போதும், ஹைவேஸில் போனால் 100 120 தான் போகணும்னு ஏதாவது சட்டமாக எழுதி வச்சிருக்கு. இளங்கன்று தான் பயமறியாது என்றால் படித்தவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து மீனராசிக்காரங்க வந்து குறைச்சிக்கணும். வேண்டாம், பொறுமையாக செய்வோம், என்ன இருப்பது, கொஞ்சம் மெல்ல போவோம். யாராக வந்து நீ வேகமாக செஞ்சு ஒரு காரியம் செஞ்சேன்னா பாராட்டு பத்திரம் யாரும் கொடுக்க போகிறதில்ல. அடிபட்டு விழுந்து கிடந்தால் முட்டா பையன் சொன்னால் கேட்டால் தானே வரலாம், வயசு திமிரு அப்படிம்பாங்க. எல்லா வகையிலும் நமக்கு திட்டு தான் விழும். பாராட்டு பத்திரம் யாரும் கொடுக்க போவது இல்லையே. அப்போ இந்த வேகம் எதற்கு? அதை உணர வேண்டும். 10ஆம் இடத்தில் அந்த குரு பகவான் சஞ்சரித்து கொண்டால் உங்களுக்கு ஒரு வேகத்தை கொடுக்கும். அந்த வேகத்தின் மூலம் சில தேவையற்ற சம்பவங்களையும் நகர்த்தி விடும். என்ன 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்ப்பது நல்லது தானே எல்லாரும் சொல்லலாம். அது வக்ரகதியில் இயங்கிட்டு இருக்கும்போது உங்களை உணர வைக்கும் அது. ஆனால் எல்லாருக்கும் அப்படி இல்லை, எல்லாருமே அப்படின்ட்டு இல்லை. யார் தன் நியதிக்கு அப்பாற்பட்டு இயங்குகிறார்களோ, நமக்கு இது போரும்னு நினைக்காம இதை விட ஹை லெவலுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறாங்களோ. இப்போ உதாரணம் வந்து வண்டி நான் சொன்ன மாதிரி வேகமாக போகிறதெல்லாம் வந்து தப்பு தானே. அந்த மாதிரி விஷய ஆட்களுக்கு தான் அது தண்டனையாக கொடுக்கும். அமைதியாக கடைப்பிடுவதற்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தன் சக்திக்கு மீறின செயல்கள், தன் தேவைக்கு மீறின செயல்கள், தன் ஆசைக்கு மீறின செயல்கள், இவைகளை செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களில் அந்த குரு பகவான் அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விடும். தண்டிப்பதால் குரு பகவான் கெட்டவன் ஆகிவிட மாட்டான் உணர வைக்கக்கூடிய தன்மை. மனசு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆயுளுடன் ஆயுள் மட்டும் இருந்தால் போருமா? உழைப்பதற்கு கை கால் இருக்க வேண்டாமா? நம்மளை நம்பி குடும்பமே உட்காந்துருக்குது, நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டாமா? அதெல்லாம் இன்றைய இளைஞர்கள் யோசிப்பதில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்க செய்திகளாக இருக்கிறது. நிதானம் போங்க, எச்சரிக்கையாக போங்க. ரோடு காலியாக இருக்கா, பகல் நேரமாக நல்லா பரவாயில்ல, கொஞ்சம் வேகமாக போயிட்டு போங்க. ராத்திரி நேரம் மழை பெய்யுது, நான் நேற்று வர்றேன், எப்படி ஓட்டை போனால் எனக்கு இங்கே கொலகாரம் நடக்குது காரில் உட்காந்துக்கிட்டு, இன்னும் இப்படி ஒரு மனுஷன் போயிட்டுருக்கானு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க, செய்கிறாங்க. கொஞ்சம் வண்டி ஸ்லிப்பாச்சு, டயர் ஸ்லிப்பாச்சு, நம்ம மழையில் என்ன செய்ய முடியும்? அதனால் பொறுமையை கடைப்பிடிங்கள், நிதானம். நமக்கு சென்று அடைய வேண்டும் என்பது தான் வெற்றியை தவிர வேகமாக சென்று அடைவது வெற்றி என்று நினைத்து கொண்டிருந்தால் அது சற்று பைத்தியக்காரத்தனமாகத்தான் செல்கிறது. அதனால் இந்த மாதிரி தன்மையில் அந்த வக்ரகரிய குரு சஞ்சரிக்கை காலகட்டத்தில் மீனராசிக்கு நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அதனால் எச்சரிக்கை, நாங்கள் சொல்கிறது போகிற எச்சரிக்கையோடு இருங்கள், அவ்வளோதான். அவசரப்பட வேண்டாம். ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு மணி நேரத்தை போயிடலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1.5 மணி நேரமே முன்னாலே கிளம்புங்க. 10 மணிக்கு ஒரு இடத்துக்கு போனால் 9 மணிக்கு கிளம்பினா 10 மணிக்கு போய் சேர்ந்தலாம். 8:30 மணிக்கு கிளம்புங்க, 8:45க்கு கிளம்புங்க, நிதானமாக போங்க. நீங்கள் சென்று அடைவது தானே இங்கு முக்கியம். எவ்வளோ வேகத்தில் சென்றடைந்தீர்கள் என்பது முக்கியம் அல்லவே. அதெல்லாம் யோசிக்கணும். கால நேரம் மனசரித்து நடக்கணும். மீனராசிக்காரங்கள் கடல் ராசி, நீர் ராசி, மனம் சஞ்சலிக்கும் தன்மையை கொடுக்கக்கூடியது, அலைபாயும் மனதை கொடுக்கக்கூடியது அந்த நீர் ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால் எப்போ பார்த்தாலும் மனசு அலமோதிக்கிட்டே இருக்கும். அப்போ எப்படிலாம் அலமோது அப்படிலாம் போகணும்னா, ஏற்கனவே நான் கடகராசியை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கேன், தண்ணீர் கீழ் நோக்கி தான் பாயும், மேல் நோக்கி என்றைக்குமே போகாது தண்ணீர். அப்போ கீழ் நோக்கி பாயணும், கீழ் நோக்கி நாம் செல்வதற்கு அல்ல, நாம் மேல் நோக்கி உயர்வதற்காக வாழ்கிறோம். அதை உணர்ந்து செயல்பட்டார்கள் ஆனால் மீனராசிக்கு ஒரு ஏற்கக்கூடிய எதிர்மறை விளைவுகளிலிருந்து தங்களை காத்து கொள்ளலாம். மீனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே இந்த காமதேனு படம் இருக்கு, பார்த்துருப்பீங்க எல்லாரும். பசுமாடு உடம்புல பல தேவதைகளுடைய படங்கள் இருக்கும். அந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. மேதா தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய லோககுரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ஒரு அற்புத நற்பலன்களை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். ஞானம் ஒன்று வந்துவிட்டாலே உணர்ந்து புரிந்து அறிந்து செயல்பட துவங்கி விடுவான். அவ்வாறு செயல்பட்டால் அனைத்திலுமே சற்று தாமதமானாலும் வெற்றி நிச்சயம். இவையெல்லாம் கிட்டத்தட்ட 31/12/2023 வரை மீனராசிக்கு ஏற்படக்கூடிய சில விஷயங்களை பற்றி நான் எச்சரிக்கை மட்டும் செய்கிறேன். இதுதான் நடக்கும் என்று நான் கூறவில்லை.
உங்களுக்கு தேவை எச்சரிக்கை தான். ஆக ஞானகுரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு ஐயர்கிட்ட சொல்லி கொண்டக்கடலை நைவேத்தியம் பண்ணி அந்த கொண்டக்கடலை உங்கள் கையால் விநியோகம் பண்ணுங்கள். சின்ன தண்ணி பாட்டில் விநியோகம் பண்ணுங்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மிகவும் அற்புத நற்பலன்கள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இனிப்புகளை வாங்கி கொடுங்கள். ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது வியாழக்கிழமை அன்று சிவ தரிசனம் செய்ய போகிறீர்கள் என்றால் போகிற பாதையில் லட்டு ஒரு 10 லட்டு வாங்கி அதை பூந்தி ஆக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூந்தி எடுத்துங்க. பிச்சைக்காரங்க உட்காந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு யாசகம் பண்ணுவர்களிடம் கொடுத்து விட்டு செல்லுங்கள். பிச்சைக்காரர்கள் என்று சொல்லக்கூடாது, யாசகம் செய்வர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் வயிற்றுப் பிழைப்பிற்காக யாசகம் செய்கிறார்கள். அந்த நிலை யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் நாம் செயல்படுவோம். அப்படி வந்தவர்களை நாம் தூசித்து அவமானப்படுத்தக்கூடாது என்பதுதான். அது மாதிரி குரு பகவான் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லப்போனால் குழந்தைகளை சீராட்டி பாராட்டுங்கள், குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்குங்கள், கல்வி உபகரணங்களை குழந்தைகளுக்கு வழங்குங்கள். இவையெல்லாம் செய்தீர்களேயானால் நிச்சயம் இந்த மீனராசிக்கும் ஒரு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.